இன்றைக்கி நாம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம சொர்ணாக்கா இருக்காங்களா, குட்டி சொர்ணாக்கா, அந்த அக்காவை பற்றி வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறோம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை நண்பர்களே, இப்போ வந்து நம்ம குட்டி சொர்ணாக்கா வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கையில் குழந்தைன்னு வச்சுருந்தாங்க. அதுக்கு பேர் குழந்தை கிடையாது, பொம்மை குழந்தை வச்சுருந்தாங்கங்க. இப்போ என்னாச்சு தெரியுமா, உண்மையான குழந்தைய கையில் வச்சுருக்காங்க நண்பர்களே. கேட்டால் இதுதான் என் குழந்தை அப்படிங்கிறாங்க. ரொம்ப சாக்காக இருக்குது நண்பர்களே, ஒரே மண்டை குழப்பமாக இருக்குது. திரும்பி மெண்டல் ஆயிரும் நினைக்க நம்மளும் உண்மையாகவே. என்ன இப்படி கன்ஃபியூஷன் பண்ணால் என்ன பண்ணுறது? இதுக்கு முன்னாடி வந்து குழந்தை வந்து பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. கையில் ஒரு பொம்மையை வச்சுட்டு இது என் குழந்தைன்னு சொல்லி தோளில் போட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நேற்று பார்த்தா அந்த வீடியோவில் ஒரிஜினல் குழந்தைய உள்ள தவந்துட்டு கிடக்கு, சின்ன குழந்தை, பிறந்த குழந்தைங்க. இது எது உண்மைனே சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. ரெண்டாவது என்னென்னா, இதே மாதிரி வந்து உண்மையான குழந்தைய வச்சு நீங்கள் வீடியோ போடுங்க, நல்லா இருக்கு நிஜமாவே. பொம்மை வேண்டாம், ஏன்னா பொம்மைக்கு பேட்டரி கட்டை போடணும், இந்த குழந்தைக்கு வந்து சாப்பாடு போடணும், சரியா? அதனால் இந்த குழந்தை நல்லா இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மக்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது, இது குழந்தையா இல்லை பொம்மையாட்டு. சரி, அதை தெளிவுபடுத்துங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்காரர் சண்டை போட்டுக்கலாம், சண்டை போடாமல் இருங்க குட்டி சொர்ணாக்கா. அதுக்கப்புறம் அம்மா வந்து உங்களை வீட்டை விட்டு அடித்து வெளியே துரத்திட்டாங்களாம், நீங்கள் தனியாக வேறு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். சரி, கவலைப்படாதீங்க. நான் யாருன்னு இப்போ வணக்கம் உங்கள் சில தங்கச்சியை வந்து நான் பார்க்க வருவேன். பார்க்க வரும்போது உங்களையும் பார்த்துட்டு உங்கள் குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன், சரியா? பிஸ்கட் வாங்கிட்டு வரேன். அதனால் நீங்கள் வந்து குழந்தை நல்லபடியாக பார்த்து பத்திரமா பார்த்துக்கிடணும். அடுத்து வெயில் அடிக்கி மழை அடிக்கி குழந்தைய வந்து நல்ல ஒரு துணியை வச்சு மூடி வச்சுக்கோங்க. குழந்தைக்கு வந்து கொசு கடிக்கக்கூடாது, சரியா? அதனால் குழந்தைய பத்திரமா பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க, சரியாம்மா குட்டி சொர்ணாக்கா? அதனால் நான் என்ன சொல்கிறேன் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ எப்படி நினைக்கிறேன் பிடிச்சதுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம் அன்பர்களே.